சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருதடா. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. அழகு நடை போடும்போது அரை மணிகளுமே குலுங்கும்போது எங்கள் மனமும் சேர்ந்து குலுங்கிடுமே. அழகு நடை போடும்போது அரை மணிகளுமே குலுங்கும்போது எங்கள் மனமும் சேர்ந்து குலுங்கிடுமே. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. உன் மழலை சிரிப்பு சத்தம் கேட்கும் போதிலே வாழ்வில் ஒன்றும் வேண்டாமடா அழகு குமரனே. உன் மழலை சிரிப்பு சத்தம் கேட்கும் போதிலே வாழ்வில் ஒன்றும் வேண்டாமடா அழகு குமரனே. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. தமிழனின் கடவுளடா அப்பா முருகனே, அமிழ்தினும் இனியவனே ஆறுமுகனே. தமிழனின் கடவுளடா அப்பா முருகனே, அமிழ்தினும் இனியவனே ஆறுமுகனே. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. இளம்பிறை அணிந்தவரின் இளைய குமாரா, இருந்தது போதுமடா எங்களிடம் வாடா. இளம்பிறை அணிந்தவரின் இளைய குமாரா, அங்கு இருந்தது போதுமடா எங்களிடம் வாடா. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. திருப்பரங்குன்றத்திலே இருந்தருள் புரிவாய், இன்று மட்டும் எங்கள் இல்லம் தேடி வந்திடடா. திருப்பரங்குன்றத்திலே இருந்தருள் புரிவாய், இன்று மட்டும் எங்கள் இல்லம் தேடி வந்திடடா. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. சின்ன சின்ன காலெடுத்து செல்ல நடை நீ நடந்து, என் அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா. என் அப்பா வாடா அழகா வாடா அழகு பாலகா, நீ வந்தால் போதும் வாழ்வில் வளம் தானாய் சேருமடா.